வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. Veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு போடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் நூற்றி அறுபது அடி கிடைக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை பாசனம் இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
Senjerimalai to Udumalai main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.